ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் ஒரு தேவனுடைய வார்த்தையிலும் அவருடைய செய்தியிலும் உங்கள் மத்தியிலே பேசும்படியாக கடவுள் கொடுத்த சந்தர்ப்பங்களுக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். இன்றைய நாளிலும் சூழ்நிலைகளை நாம் பார்க்காதபடிக்கு தேவனை பார்ப்போம். சூழ்நிலைகள் அல்ல, சூழ்நிலைகளை மாற்றுகிற கர்த்தரை, தெய்வத்தை பார்ப்போம் என்ற தலைப்பிலே நான் உங்கள் மத்தியிலே வேதத்தை தியானிக்கும்படி இருக்கிறேன். வாசிக்கிறேன் பாருங்கள். மத்தேயு 8ஆம் அதிகாரம் 23வது வசனம் வாசிக்கிறேன் கேளுங்கள். அவர் படவில் ஏறின போது அவருடைய சீஷர்கள் அவருக்கு பின் சென்று ஏறினார்கள். அப்பொழுது படவு அலைகளினால் மூடப்பட்டத்தக்கதாய் கடலில் பெருங்காற்று உண்டாகி அவரே நித்திரையாயிருந்தார். அப்பொழுது அவருடைய சீஷர்கள் வந்து அவரை எழுப்பி, ஆண்டவரே, எங்களை ரட்சியும், மடிந்து போகிறோம் என்றார்கள். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, இந்த செய்தி என்னத்தை குறிக்குதுன்னு சொன்னால், இயேசு கிறிஸ்து படகுல இருக்கிறார். இப்பொழுது நானும் ஒரு படகுல இருந்து உங்கள் மத்தியிலே பேசிக்கொண்டிருக்கிறேன். இதை போன்று ஒரு படகுலே தான் அன்று இயேசுவும் இருந்தார். இப்பொழுது இந்த படகுலே சீஷர்களும் இயேசுவும் பயணித்து கொண்டு போய் கொண்டிருக்கும் பொழுது பல விதமான காற்று அடித்து அந்த படகு கவிழுகிறது போல் பயங்கரமான புயலும் காற்றும் அந்த படகை நோக்கி வந்து கொண்டிருந்தது. இப்பொழுது இயேசுவோடு இருந்த இந்த சீஷர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், தாங்கள் போகிற படகு எப்படியாவது ஏதோ நடந்துவிடும், தாண்டி விடும், நாங்கள் ஆபத்தில் சிக்கிவிடுவோம் என்று இவர்கள் பயப்படுகிறார்கள். இவர்கள் அந்த சூழ்நிலைகளை பார்க்கிறார்கள். எந்த சூழ்நிலையை? அந்த படகு தங்களை, அந்த காற்று புயல் எல்லாம் தங்களை மடங்கடித்து விடுமோ, நாங்கள் மறித்து விடுவோமோ என்று இவர்கள் சூழ்நிலைகளை பார்க்கிறார்கள். ஆனால் அந்த படகுக்குள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருப்பார் என்பதை அவர்கள் மறந்து சூழ்நிலைகளை பார்க்கிற ஒரு சந்தர்ப்பமாக இது இருக்கிறது. பாருங்கள், அப்பொழுது படகு அலைகளினால் மூடப்பட்டத்தக்கதாய் கடலில் பெருங்காற்று உண்டாயிரு, அவரோ நித்திரையாயிருந்தார். அப்பொழுது அவருடைய சீஷர்கள் வந்து அவரை எழுப்பி, ஆண்டவரே, எங்களை ரட்சியும், மடிந்து போகிறோம் என்றார்கள். பாருங்கள், இயேசு அதற்குள் இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் என்ன சொல்கிறார்கள்? நாங்கள் மடிந்து போகிறோம் என்றார்கள். அதற்கு அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. பிரியமானவர்களே, இதோ இந்த நேரத்திலும் நாம் தேவனுடைய வார்த்தையிலே ஒரு காரியத்தை உங்கள் மத்தியிலே நான் சொல்ல விரும்புகிறேன். ஆண்டவராகிய தேவன் நமக்கு எதை குறிக்கிறார் என்று சொன்னால், இதை பார்த்து கொண்டிருக்க அருமையான சகோதர சகோதரிகளே, ஒன்றை சொல்லுகிறேன். அந்த படகுல இயேசு இருக்கும் பொழுது சூழ்நிலைகளைத்தான் பார்க்கிறார்கள். இந்த காரியத்தில் இன்னொரு காரியத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்கள். மத்தேயு 14ஆம் அதிகாரம் 26வது வசனத்தில் 31வது வசனம் வரைக்கும் நான் வாசிக்கிறேன் கேளுங்கள். அதற்குள்ளே படகு நடுக்கடலை சேர்ந்து எதிர்காற்றாக இருந்தபடியினால் அலைகளினால் அளவுபட்டது. அவர் கடல் மேல் நடக்கிறதை சீஷர்கள் கண்டு கலக்கமடைந்து, என்று சொல்லி பயத்தினால் அலறினார்கள். உடனே இயேசு அவர்களோடு பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதீர்கள் என்றார். பாருங்கள், பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நீரே ஆனால் நான் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும் என்றார். அதற்கு அவர் வா என்றார். அப்பொழுது பேதுரு படவை விட்டு இறங்கி இயேசுவிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தான். பாருங்கள், இப்பொழுது காற்று பலமாயிருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போய், ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று. பார்த்தீங்களா, இயேசு கடலிலே நடக்கிறார். பேதுரு திரும்பவும் பார்த்தீங்கன்றால் இந்த ஒரு சந்தர்ப்பத்தில் பேதுரு சூழ்நிலையை தான் பார்க்கிறார். அந்த சூழ்நிலையில யார் அவரை கூப்பிடுகிறார்? கடல் மேல் நடந்த சர்வ வல்ல ஒரு தெய்வம் நடந்து வருகிறார். ஆண்டவராக இயேசு நடந்து வருகிறார். ஆனால் பேதுரு இயேசுவை பார்க்கிறான், பின்னதாக சூழ்நிலைகளை பார்க்கிறான். புயல் அடிக்கும் பொழுது பேதுரு என்ன செய்கிறார் என்றால் கடலை பார்க்கிறான், சூழ்நிலையை பார்க்கிறான். அப்பொழுது பாருங்கள், உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார். பாருங்க, பேதுரு கடலை பார்த்த பொழுது அவன் கீழே போக போகிறான். ஆனால் இயேசுவை பார்த்து ஆண்டவர் கரத்தை உயர்த்தி சொல்லுகிறார், அற்ப விசுவாசியே, நீ பயப்படாதே, ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார். அவர் படவில் ஏறின உடனே காற்று அமர்ந்தது. ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் ஏவுகிறபடினாலே பேசுகிறேன். சில வேளைகளை இதை பார்த்து கொண்டிருக்கிற அருமையான சகோதர சகோதரிகளே, உங்களோட வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட காற்றுகள், புயல்கள், சேதங்கள் உங்களோட வாழ்க்கையில் இருக்கலாம். சில வேளைகள் உங்களோட வாழ்க்கையில நீங்கள் கடவுளை அறிந்திருக்கிறீர்கள், ஆனால் சூழ்நிலைகள் எதிர்மாறாக இருக்கிறது. எத்தனையோ வருடங்கள் ஆகியதற்கான முடிவு கிடைக்கவில்லையே, என் தொழிலில் ஒரு முடிவு கிடைக்கவில்லையே, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு முடிவு கிடைக்கவில்லையே, என்னுடைய ஊழியத்திலே ஒரு மாற்றம் வரவில்லையே, என்னுடைய வாழ்க்கையில் திருமணமாகி இத்தனை வருடங்களாகிவிட்டது, எனக்கு ஒரு குழந்தை இல்லையே, என்னுடைய வாழ்க்கையில் நான் தனிமையில் இருக்கிறேன், எனக்கு ஒரு அன்பு இல்லையே, என் வாழ்க்கைகள் காலம் முடிந்து விட்டதே, எல்லாம் முடிந்து போய்விட்டது, என்னை யார் காப்பாற்ற முடியும், என்னுடைய சூழ்நிலைகள் மாறுமா, காலங்கள் போய்விட்டதே, நேரங்கள் போய்விட்டது என்று கலங்கி கொண்டிருக்கலாம். ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒன்றை உங்கள் மத்தியிலே சொல்லுகிறேன். சூழ்நிலைகள் மாறலாம், காலங்கள் மாறலாம், நேரங்கள் மாறலாம், ஒருவேளை காலங்கள் கடந்து போகலாம். இயேசு இருந்த படகிலே சூழ்நிலைகள் பார்த்த சீஷர்கள் கூட கலக்கமடைய முடியும் என்றால், உங்களோட வாழ்க்கையிலும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சில வேளைகள் உங்களோட சூழ்நிலைகள் உங்களை மாற்றலாம். சூழ்நிலைகளை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம். நிச்சயமாக சொல்லுகிறேன், இந்த சிருஷ்டிப்பை உண்டாக்கின ஒரு தெய்வம் உண்டு. அவர் நிச்சயமாய் உங்களோட வாழ்க்கையை மாற்றுவார். இதோ அன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு படகுலே தான் பேதுருவும் என்ன செய்தார்? இப்படியான ஒரு சூழ்நிலையில தான் அவரோடு பயணித்து கொண்டிருந்தார். அன்றைக்கு இயேசு இப்படி படகுல ஏறி இருந்துதான் அவர் அற்புதத்தை செய்தார். இதே காற்றும் இதே கடலை போலதான் அன்றைக்கும் சூழ்நிலைகள் இருந்தது. இன்றைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற அருமையான சகோதர சகோதரிகளே, நீங்கள் யாராக இருக்கலாம், எந்த சூழ்நிலைகளும் இருக்கலாம், எந்த வேதனைகள் இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் வியாதி, அநேக வருஷம் என்னுடைய வாழ்க்கையில் இந்த வியாதிக்கு ஒரு சுகம் இல்லையே, இந்த சூழ்நிலைக்கு ஒரு விடுதலை இல்லையான்னு நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு ஜெபி ஊழியத்தில் ஒரு ஆர்வம் இருந்து நானும் கடவுளுக்காக ஏதாவது செய்ய வேண்டும், என்னுடைய வாழ்க்கையிலும் கடவுளுக்கு ஊழியத்தில் ஏதாவது செய்ய வேண்டும், ஆனால் எனக்கு படிப்பு இல்லையே, எனக்கு அறிவு இல்லையே, எனக்கு தேவன் இதை செய்வாரா, என்னால் இது கதைக்க முடியுமா, இந்த சூழ்நிலைகளை எனக்கும் ஒரு ஆர்வம் இருக்குன்னு பார்த்து கொண்டிருக்கலாம். ஒன்று சொல்லுகிறேன், கடவுள் உங்களுக்கு தருவார். கடவுள் உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றுவார். நீங்கள் கலக்கம் அடைய வேண்டாம், நீங்கள் பயப்பட வேண்டாம், நீங்கள் சூழ்நிலைகளை பார்க்க வேண்டாம். ஒருவேளை சூழ்நிலைகள் எதிர்மாறாகத்தான் இருக்கலாம், ஒருவேளை உங்களோட வாழ்க்கையில் எல்லாம் தலைகளாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோ உங்களோட சூழ்நிலைகளை மாற்றும் பொழுது அந்த சூழ்நிலைகள் உங்களோட வாழ்க்கையில் ஒரு ஜெயம் உள்ளதாய் காணப்படும். பிரியமானவர்களே, இதோ இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு கொண்டே சொல்லுகிறேன், சூழ்நிலைகளை பார்க்க வேண்டாம். சில வேளைகளே திருமண வாழ்க்கையில தடைகளோடு இருக்கலாம், திருமணம் ஆகி பிள்ளைகள் இல்லாமல் இருக்கலாம், வாழ்க்கையில நான் ஏன் வாழுகிறேன், நான் ஒரு அனாதை, எனக்கு அன்பு இல்லைன்னு நீங்கள் ஏங்கி இருக்கலாம். என்னுடைய வாழ்க்கையில நான் ஏன் பிறந்தேன், என்னை ஒருவரும் மதிக்கவில்லையே, என்னுடைய வாழ்க்கையில் ஒருவரும் என்னை நேசிக்கவில்லையே, நான் பூமியில் இருப்பதை விட மரிப்பதுதான் நல்லம், என்னுடைய வாழ்க்கையை வெறுத்து விட்டது, இந்த சூழ்நிலைகள் எல்லாம் என்னை மாற்றி விட்டது என்று நீங்கள் இருக்கலாம். இல்லை பிரியமானவர்களே, ஒருவர் இருக்கிறார். இந்த கடலையும் காற்றையும் அகற்றி அதை நிப்பாட்டி ஒரு சர்வ வல்ல தெய்வம், சூழ்நிலைகளை மாற்றிய தெய்வம். அன்றைக்கு பேதுரும் அப்படித்தான் ராப்பகலாய் இரவு பகலாய் இருந்து அந்த வலையை போட்டு ஒன்றும் அவருக்கு அகப்படவில்லை. ஆனால் ஆண்டவரோ சொல்லுகிறார், நீ மறுபடி கடலிலே போடு, ஆழ்கடலிலே போடுன்னு சொன்ன பொழுது பேதுருவோ சூழ்நிலைகளை பார்த்து களைத்து விழுந்து இருந்தாலும் இயேசுவின் சொல்லை கேட்டு அவன் வலையை போட்ட பொழுது கடலிலே வலை கிளியத்தக்கதாய் கர்த்தர் மீனை கொடுத்தார். சூழ்நிலைகளை பேதுருவோட வாழ்க்கையிலும் இருந்ததுதான் பிரியமானவர்களே. இயேசுவோடு இருந்த வாழ்க்கையிலும் சீஷர்களோட வாழ்க்கையிலும் சூழ்நிலைகளை தான் பார்த்தார்கள். இயேசுவோடு இருந்து இயேசுவோடு பின்பற்றின ஒரு சீடராக இருந்த பேதுரு அந்த கட்டத்தில் என்ன செய்தார் தெரியுமா? நான் இல்லை, நசரேயனாகிய இயேசுவோடு இருந்தது நான் இல்லை என்று அவன் மறுதளித்தான். நீ இயேசுவோடு இருந்தது போய் பேசுகிறாயே, உன்னுடைய சத்தம் இயேசுவை போல் இருக்கிறதே, உன்னுடைய பேச்சில் நீ இயேசுவோடு இருந்தது போல் இருக்கேன்னு சொன்ன பொழுது கூட அவன் சூழ்நிலையை பார்த்தான். ஆனால் இயேசுவோடு இருந்து இயேசு சொன்னார், நான் மூன்றாம் நாட்களில் உயிர் தெழுவேன், நான் மரணத்தை கடப்பேன் என்று இயேசு பேதுருக்கு சொல்லியிருக்கலாம், சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கலாம். அதே இயேசு பேதுரு இயேசு உயிர் தெழுவார் என்று அவருக்கு தெரிந்து கூட அவன் சூழ்நிலையிலே அவன் பயந்து போய் பிரியமானவர்களே அந்த சூழ்நிலையிலே அவன் மறுதளித்தான். ஆனால் ஒரு கட்டத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சூழ்நிலைகளை மாற்றி அவர் உயிர்த்தெழுந்த தெய்வமாய் கல்வாரியில் சிலுவையிலே மரித்த தெய்வம் அந்த கல்லறை விட்டு அவர் உயிர்த்தெழுந்தவராயிருந்தார். அதே போல இன்றைக்கும் உங்கள் மத்தியிலும் நான் சொல்லுகிறேன், சூழ்நிலைகளை பார்க்காதீங்க. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்புக்குரிய ஊழியர்களே, அன்புக்குரிய தேவ மனிதர்களே, ஒருவேளை உங்களோட வாழ்க்கையில நீங்கள் தேவன் அழைக்கப்பட்டு ஒருவேளை எல்லாவற்றையும் எல்லாம் இழந்து உங்களோட சூழ்நிலைகள் காணப்படலாம். ஒன்றே சொல்லுகிறேன், சூழ்நிலைகளை பார்க்காதீங்க.
ஒருவேளை கடல்கள் அடிக்கலாம், புயல்கள் அடிக்கலாம், காற்று வீசலாம், கடல் கொந்தளிக்கலாம், உங்களோட வாழ்க்கையில் எல்லாம் தடுமாறலாம். அன்றைக்கு அந்த படகிலே தத்தளித்தது போல் எங்களுடைய ஜீவன் போகிறது போல எங்களை போல் உங்களோட வாழ்க்கை இருக்கலாம். ஒன்றை சொல்லுகிறேன், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோ அந்த தெய்வம் உங்களுடைய சூழ்நிலைகளை நிச்சயமாய் மாற்றுவார், நிச்சயமாய் மாற்றுவார். திருமணமாகி என்னுடைய வாழ்க்கையில் 20 வருஷம் 15 வருஷம் எனக்கு குழந்தை இல்லை என்று ஏங்குகிற தாயே, கர்த்தர் உன் சூழ்நிலைகளை மாற்றுவார். என்னுடைய வாழ்க்கையில நான் சிறு வயதிலிருந்து தொழில்களிலே வாழ்க்கையிலே முன்னேற்றங்கள் இல்லை, எல்லாரும் ஒதுக்கப்பட்டிருக்கிற சொல்ற சகோதரனே, கர்த்தர் நிச்சயம் உன் சூழ்நிலைகளை மாற்றுவார். என்னுடைய வாழ்க்கையில படிப்பில் நான் மந்தமாய் இருக்கிறேன், வாழ்க்கையில எனக்கு ஒன்றுமே இல்லை, நான் முட்டாளாய் வாழுகிறேன், எனக்கு அறிவு வருதில்லை, ஞானம் வருதில்லை நீ ஏங்கலாம். கர்த்தர் நிச்சயம் உனக்கு ஞானத்தை கொடுப்பார். அதே போல ஊழியத்தில் ஒரு தோல்விகளாக இருக்கலாம், ஊழியத்தை கட்டி இழந்து போய் இருக்கலாம், ஊழியத்தில் சில வேளை நீங்கள் பல சந்தர்ப்பங்கள் ஊழியங்களில் பல தோல்விகளை சந்தித்திருக்கலாம். கர்த்தர் நிச்சயமாய் அழைத்த தெய்வம் உங்களை கைவிட மாட்டார். இதை பார்த்து கொண்டிருக்க ஒரு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் சொல்லுகிறேன், சூழ்நிலைகளை பார்க்காதீங்க. சூழ்நிலைகளை பார்க்கும் கர்த்தர் பெரியவராயிருக்கிறார். இதோ நான் இப்பொழுது உங்களுக்காக செபிக்க போகிறேன். இந்த நாளுக்காக நான் செபிக்க போகிறேன். இந்த வார்த்தைக்காக உங்களுக்கு செபிக்க போகிறேன். ஆண்டவரே, மகா இரக்கம் நிறைந்த இயேசுவே, இந்த அருமையான நாளுக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே, சூழ்நிலைகள் அல்ல ஆண்டவரே, சூழ்நிலையை உண்டாக்கி சூழ்நிலைகளை மாற்றுகிற சர்வவல்ல தெய்வத்தை நாங்கள் பார்க்கிறோம் ஐயா. ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடு நீங்கள் இடைப்படுங்கப்பா. ஒருவேளையோட வாழ்க்கையில எல்லாம் ஆண்டவரே முடிந்தது போல் இருக்கலாம், ஒருவேளையோட வாழ்க்கையில எல்லா சூழ்நிலைகளும் ஆண்டவரே மாறி போய் இருக்கலாம். ஆனால் ஆண்டவரே, சூழ்நிலைகள் அல்ல, சூழ்நிலையை பார்க்கலும் கர்த்தர் பெரியவராக இருக்கிறீங்க. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த வார்த்தையை கேட்டுக்க ஒரு பிள்ளைகளுக்கு பலத்தை கொடுங்க. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு ஒரு பிள்ளைகளுக்கு ஜன சத்துவத்தை கொடுங்க. நிச்சயமாய் சூழ்நிலைகளை மாற்றி கொடுங்க. கர்ப்பத்தின் கனிகளை ஆசீர்வதிங்க, தொழில்களை ஆசீர்வதிப்புங்க, கல்விகளை ஆசீர்வதிங்க, வியாபாரங்களை ஆசீர்வதிங்க, ஊழியங்களை ஆசீர்வதிங்க. ஊழியத்தில் இழப்புகளை சந்தித்தவர்கள் ஊழியத்தில் ஆசீர்வாதத்தை கொடுங்க, இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுங்க. எல்லாவற்றையும் ஆண்டவரே ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் சுவாமி. தொடர்ந்தும் ஆண்டவரே இந்த நேரத்திலும் ஐயா கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் ஆண்டவரே உம்முடைய கிருபை இருக்கும்படியாய் என் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பரும் இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஆண்டவரே இந்த வார்த்தையை கொண்டு ஆண்டவரே பேசியதுக்காய் நன்றி செலுத்தி இயேசுவின் நாம ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நிச்சயமாக சொல்லுகிறேன், பாருங்கள், நானும் ஒரு கடலிலே தான் இருந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். காற்று அடிக்கிறது, இந்த படகும் அங்கும் இங்கும் போய்கொண்டிருக்கிறது. எந்த சூழ்நிலைகளை நாங்கள் பார்க்க வேண்டாம். நம்மளை அழைத்த தெய்வம் ஒருபோதும் கைவிட மாட்டார். நிச்சயமாக இயேசு கிறிஸ்து அவர் சூழ்நிலைகளை மாற்றுகிறவரும் சூழ்நிலை ஜெயம் தருகிறவரும் சூழ்நிலைகளை எல்லாவற்றையும் ஆசீர்வாதமாய் செய்கிற ஒரு தெய்வம் தான் நம்முடைய தெய்வம். ஆண்டவர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஒவ்வொரு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த வார்த்தைக்கு கீழாக என்னுடைய நம்பர்கள் இருக்கிறது. அதற்காக நீங்கள் எடுத்தால் உங்களுக்காக நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். God bless you. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.